ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது 11th gear Tamil motor channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா BS6 Splendor. இது ஸ்ப்ளெண்டர், இந்த ஹீரோ குரூப்பில் வரக்கூடிய 100cc வண்டி எல்லாத்துக்குமே செட் ஆகும். இந்த வண்டிக்கான throttle பாடி, இந்த வண்டியில் கார்புரேட்டர் கிடையாது, throttle பாடி தான். ஒரு அக்கேஷனாக நம்ம ஒரு BS6 ஸ்ப்ளெண்டருடைய throttle பாடி clean பண்ணுறோம். அதில் என்ன பிரச்சனை இருந்தால் அதை எப்படி பார்த்தோம் அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக பேச போகிறோம். இதில் ஒரு சில விஷயங்கள், இந்த சீட்டை அவுக்கிறது, ஷீல்டு அவுக்கிறது, இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் டீப்பாக சொல்ல மாட்டோம். என்னென்ன போல்டு அவுக்கணும் அப்படி தான் சொல்லியிருப்போம். அதே மாதிரி மாட்டும் போதும் ஒரு சில விஷயங்கள் தான் சொல்லியிருப்போம் வீடியோ லென்த்தை குறைக்கிறதுக்காக. ஆனால் வீடியோ முழுக்க பாருங்கள், கம்ப்ளீட்டாகவே புரியும். தொடர்ந்து வீடியோ உள்ளே போகலாம்.
இந்த வண்டியில் ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சீட்டு டேங்க் அவுக்கிறத பற்றி பேசிடுவோம். ஏன்னா அப்புறம் அதை சொல்லலைன்னு வருத்தப்படுவீங்க. ஷீல்டுக்கான ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா இந்த ஷீல்டில் இந்த இடத்துல வரக்கூடிய ஸ்க்ரூ, இந்த ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டு இங்கே வரக்கூடிய நிப்பில் வெளியில் இழுத்துட்டு இந்த இடத்துல லாக் ஆகிருக்கும், டேங்கில் லாக் ஆகிருக்கும். இதை இழுத்துட்டு இதிலே போட்டிருக்காங்க இன் அவுட்டுன்னு போட்டிருப்பாங்க. வெளிப்பக்கமாக இழுத்தீங்கன்னா ஷீல்டு வந்துடும். ஷீல்டை வெளியில் எடுத்ததுக்கு அப்புறமா சீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் அதே மாதிரி அந்த பக்கமும் இந்த போல்டு போட்டிருப்பாங்க. இந்த போல்டை ரிமூவ் பண்ணிட்டா சீட்டு வெளியில வந்துடும். சீட்டு வந்துடுச்சு. அடுத்த பெட்ரோல் டேங்கான போல்டை லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணி நம்ம வெளியில எடுக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா இந்த டூல் பாக்ஸ் வந்து நமக்கு டிஸ்டர்பாக இருக்கும். ஒர்க் பண்ணுறதுக்கு டூல் பாக்ஸ் டிஸ்டர்பாக இருக்கும். டூல் பாக்ஸ் இந்த சைட்ல இருந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இதுக்குள்ள இருக்க போல்டு, இதுல ரெண்டு போல்டு வரும். டூல் பாக்ஸை ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். டூல் பாக்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படியே கியர் லிவர் சைடில் இந்த சின்ன கவர் போட்டிருப்பாங்க. இதுக்கு ஒரு ஸ்க்ரூ வந்துடும். இதெல்லாம் ரிமூவ் பண்ணாதான் நம்ம டேங்கை லிஃப்ட் பண்ண முடியும். இந்த போல்டு அவுத்ததுக்கு அப்புறமா டேங்கை அப்படியே லிஃப்ட் பண்ணிட்டு உள்ள வரக்கூடிய பம்போட சாக்கெட் இந்த வீடியோவோட பின்பகுதியில் வரும். பம்பு சாக்கெட் எது, ஃபியூல் கேஜுக்கான சாக்கெட் எது அப்படிங்கிறெல்லாம் வரும். இந்த சாக்கெட் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதே மாதிரி இன்ஜெக்டருடைய சாக்கெட் இதையும் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு இங்கே வரக்கூடிய கேனிஸ்டர் டியூப் அவுத்துட்டோம்னா பெட்ரோல் டேங்க் வெளியில எடுத்துடலாம்.
இங்கே ஒரு BS6 Hero Splendor பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியில கம்ப்ளைண்ட் பார்த்தால் ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே வண்டி ஏறாது. ஏர் ஃபில்டர் எடுத்து பார்ப்போம். நான் ஏர் ஃபில்டர் எடுத்து பார்ப்போம். 60 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே என்ஜின் ஏறாது, என்ஜினுக்கு ஸ்பீடு கிடைக்காது. தானாக நினச்சிக்கிட்டா வண்டி வேகம் போகும். அவுத்து நம்ம செக் பண்ணும்போது பார்த்தா ஏர் ஃபில்டரில் என்ஜின் ஆயிலுடைய அது என்ஜின் ஆயில் நிறைய படிஞ்சிருக்கு. ஏர் ஃபில்டர் இன்னும் கொஞ்ச நாள் ஓடும்னா கூட என்ஜின் ஆயில் படிஞ்சிருக்கு. ஏர் ஃபில்டர் மாற்ற போகிறோம். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா throttle பாடி அவுத்துருக்கோம். throttle பாடி இன்லெட் மேனிஃபோல்டு அவுத்து க்ளீன் பண்ணி போட போகிறோம். ஸோ இப்போ அந்த throttle பாடி அவுக்கிறது எப்படிங்கிறத வண்டியிலே பார்த்துடலாம். நம்ம
throttle பாடி அவுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா காலங்குல 8 mm சாக்கெட் பிட்டு வேணும். அதை போட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த throttle பாடியோட ஏர் ஃபில்டரை இணைத்திருக்கக்கூடிய அந்த ஏர் ஓஸை அவுத்துடுறோம். ஃபஸ்ட்டு அவுத்துட்டு த்ராட்டில் பாடியில் 2 போல்டு வரும். 2 போல்டு அவுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நம்ம அவுக்கிறது தெரியும், கொஞ்சம் அதை ஜூம் பண்ணி பாருங்கள், தெரியும். இந்த 2 போல்டு அவுத்துட்டோம் அப்படின்னா இந்த த்ராட்டில் பாடி யூனிட் வெளியில் வந்துடும். த்ராட்டில் பாடி அவுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் 2 சென்சார் இருக்கும். அந்த 2 சென்சார் ஒயர் அவுத்துக்கணும். அதெல்லாம் அடுத்த சந்தர்ப்பம் வரும்பொழுது ஒரு வீடியோவில் நம்ம காட்டிடலாம். இந்த வீடியோலையும் வந்து திரும்ப மாட்டும் பொழுது உங்களுக்கு அதை காட்டுவோம். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே போல் ஆக்சிலரேட்டர் ஒயர் அவுத்து விடணும். அவுத்துட்டோம் அப்படின்னா இந்த த்ராட்டில் பாடி தனியாக வந்துடும். இப்போ தனியாக எடுத்ததுக்கப்புறம் பேசுவோம். அதே போல் இன்லெட் மேனிஃபோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த யூனிட்டையும் நம்ம அவுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபியூல் இன்ஜெக்டர் மாட்டியிருப்பாங்க. அந்த இன்ஜெக்டர் அவுத்து எடுத்துகிட்டு வழக்கமாக நம்ம பழைய ஹீரோ ஹோண்டாவில் இந்த இன்லெட் மேனிஃபோல்டுக்கு 2 போல்டு போட்டிருப்பாங்க. அந்த 2 போல்டை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இன்லெட் மேனிஃபோல்டு தனியாக வந்துடும். இந்த இன்லெட் மேனிஃபோல்டுலேயும் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா கரி கார்பன் படிஞ்சிருக்கு. அதையும் க்ளீன் பண்ணி போட்டுட்டோம்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது டயத்தை வந்து மிச்சம் பண்ணணும். நம்ம வீடியோ வள வளன்னு இழுக்கக்கூடாதுங்கிறதுக்காக இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அதனால் இதை என்ன பண்ணியிருக்கோம்னா தேவையான விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். இன்லெட் மேனிஃபோல்டு அவுத்துறோம். அவுத்துட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், த்ராட்டில் பாடி க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜெக்டர் வெளியில் வந்துடும். இன்ஜெக்டரையும் இப்போ வெளியில் எடுத்துடுறோம். இதுக்கடுத்து நம்ம வந்து மேனிஃபோல்டு அவுத்துக்க போகிறோம், த்ராட்டில் பாடி க்ளீன் பண்ண போகிறோம். த்ராட்டில் பாடி அவுத்து எடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஐஏசிவின்னு சொல்லக்கூடிய இங்கே காட்டுறது IACV, ideal air control valve. கீழே காட்டுறது த்ராட்டில் பொசிஷன் சென்சார்னு சொல்லக்கூடிய டிபிஎஸும் மேனிஃபோல்டு ஆக்சுவல் ப்ரெஷர் சென்சார்னு சொல்லக்கூடிய மேப்பும் இதுலேயே இருக்குது. இந்த 2 சென்சாரையும் நம்ம ப்ரொசீஜராக என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ஸ்டார் பிட் இம்பேக்ட் ஸ்க்ரூ டிரைவரில் உள்ள பிட்டு போட்டு தனியாக அவுத்து எடுத்துக்கிறோம். இந்த த்ராட்டில் பாடி க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம WD-40 petrol இதெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணுறது அவ்வளவு அட்வைசபிள் இல்லை. முறைப்படி கார்புரேட்டர் கிளீனர் அல்லது கார்புரேட்டர் சோக்கு கிளீனர் இதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சின்ன டின்னாக கூட வாங்கிக்கலாம். ஒரு 100 ரூபா அல்லது 200 ரூபாயிலேருந்தே கிடைக்குது. இதை யூஸ் பண்ணி தான் நம்ம க்ளீன் பண்ணணும். ஒரு ட்ரே எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய ஓரிங் எல்லாம் ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே நல்ல கரியாக இறங்கும்.
நீங்கள் இந்த கிளீனர் அடிக்கும்போதே தெரியும் கையில் சில்னஸ் இருக்கும். இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஹோல்ஸு, ஏர் பேசேஜ் எல்லாத்தையுமே அடிச்சிங்கன்னா உள்ளே கார்பன் ஏதாவது டெபாசிட் ஆகிருக்கு அப்படின்னா சுத்தமாக க்ளீன் ஆகி வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கார்பன் கரைஞ்சி போயிருக்கு அப்படின்னு. அப்போ கண்டிப்பாக இது என்ன பண்ணும்னா பெர்ஃபார்மன்ஸ், இந்த வண்டியோட பெர்ஃபார்மன்ஸை அது பாதிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுது. எல்லா ஹோல்ஸ்லையுமே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிடணும். இந்த ஸ்ப்ரே கொஞ்சம் ஹார்ம்ஃபுல், ஸ்ப்ரே கொஞ்சம் ஸ்மெல் அதிகமாக இருக்கும். தூரமாக வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள், தூரமாக வச்சு யூஸ் பண்ணுங்கள். வெளியில் ஸ்ப்ரே அடித்து தேவையில்லாமல் வேஸ்ட் அடிக்க வேணாம். உள்ளே இருக்கக்கூடிய பேசேஜ் இப்போ வந்து க்ளீன் ஆகிடுச்சு. உள்ளே இருக்கக்கூடிய பேசேஜ் எல்லாம் க்ளீனாக ஒயிட் கலரில் தெரிகிறது தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா மேனிஃபோல்டு அது பார்த்தா தெரியும் எவ்வளோ ஜங்க் வருதுன்னு. இதை அடித்தோம்னா ஃபுல்லாகவே ஒரு கேன் வரைக்கும் அடிக்கணும். அதனால நம்ம கையால் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிறோம். ஆல்மோஸ்ட் இப்போ ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான். இப்போ இதில் நமக்கு டெக்னிக்கலாக ஒன்றும் வேலை கிடையாது. இந்த இன்ஜெக்டர் வந்து நம்ம இப்போதைக்கு என்ன பண்ண போகிறோம்னா ஜஸ்ட்டு ஸ்ப்ரே தான் பண்ணிக்கிறோம். ஆனால் இன்ஜெக்டரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்குன்னு மெத்தட் இருக்குது. இதுக்கு வந்து 12 வோல்ட் சப்ளை கொடுத்து இது வழியாக நம்ம இன்ஜெக்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா இன்ஜெக்டர் வந்து க்ளீன் ஆகும். இதில் வந்து இன்ஜெக்டர் எனக்கு பெருசாக பிரச்சனை இருக்க மாதிரி தெரியல. அதனால் என்ன பண்ணேன்னா டிப்பை மட்டும் நான் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ எல்லாம் திரும்ப நம்ம ரீசெட் பண்ண போகிறோம், அசம்பிள் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
த்ராட்டில் பாடி மாட்டுறதுக்கான மேனிஃபோல்டு மாட்டிடுறோம். மேனிஃபோல்டுக்கு 2 போல்டு தான், அதில் ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் இல்லை. அடுத்து நம்ம வந்து இன்ஜெக்டரை வந்து ஃபிட் பண்ண போகிறோம்.
இன்ஜெக்டரை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி உட்கார வச்சிங்கன்னா உட்காந்துடும் அதனுடைய சீட்டில்.
இந்த கார்பரேட்டர் பொறுத்த வரைக்கும் எல்லாமே மீடியம் டைட். மீடியம் டைட்டுன்னா அதை நியூட்டனில் கணக்கு சொல்ல போனால் 10 நியூட்டன் தான் வரணும். நம்ம கையில் பெரிய ரிங்ஸ் இருக்குது, பெரிய ஸ்பேனர் இருக்குன்னு போட்டு டைட் பண்ணோம்னா அலுமினியத்தில் த்ரெட்டு போயிடுச்சு அப்படின்னா லேத் ஒர்க் ஆகிடும், வேலை வளர்த்துக்கும். அதனால் எல்லாமே வந்து ஒரு மீடியம் டைட் தான் பண்ணணும். இந்தாப்பா மீடியமாக டைட் பண்ணு.
கட் பண்ணிட்டா?
மேனிஃபோல்டு டைட் பண்ணிட்டோம். இப்போ த்ராட்டில் பாடியை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டிபிஎஸ்ஸையும் மேப்பையும் செட் பண்ண போகிறோம். இங்கே கட் பண்ண த்ராட்டில் பாடியோடைய ஓரிங் அதனுடைய பொசிஷனில் அப்படியே போட்டுடுறோம். ஓரிங் எதுவும் கிழிஞ்சிருக்கா டேமேஜ் இருக்கா செக் பண்ணிக்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிபிஎஸ் சென்சார் பார்த்தீங்கன்னா அதனுடைய பொசிஷன் இருந்தபடியே போடணும். வேறு பொசிஷனில் போட்டிங்கன்னா செட் பண்ண முடியாது. கரெக்டாக உட்காந்துடுச்சு படிக்கிற மாதிரி போட்டுட்டு கரெக்டாக லாக் பண்ணிக்கிறோம். அதனால் தான் அதனுடைய ஸ்க்ரூவை கரெக்டாக போடணும். டிபிஎஸ்க்கு பெரிய ஸ்க்ரூ வரும், ஐஏசிவிக்கு சின்ன ஸ்க்ரூ வரும். அடுத்தது ஐஏசிவியில் ஓரிங் இருக்குது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அப்படியே செட் பண்ணிக்கிறோம். இதில் வரக்கூடிய சென்டரில் வரக்கூடிய பிளஞ்சர், இதை பிளஞ்சர்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அசையும் இது. இந்த பிளஞ்சர் வந்து இங்கே இருக்கக்கூடிய சென்டர் ஹோல்ஸில் உட்கார்ற மாதிரி தான் செட் பண்ணணும். செட் பண்ணிட்டோம். இப்போ இது பார்த்துங்க, இது டிபிஎஸும் ஐஏசிவியும் ஒரே டைரெக்ஷனில் வரணும். ஸோ இப்போ ஸ்க்ரூவை டைட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அடுத்து த்ராட்டில் பாடியை மேனிஃபோல்டில் அட்டாச் பண்ணக்கூடிய இடத்துல ஓரிங் ஒன்று வருது. இந்த ஓரிங்கையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதனுடைய லொக்கேஷனில் கரெக்டாக போட்டுக்கணும். இந்த ஓரிங் படியலை அப்படின்னா உங்களுக்கு ஏர் வாங்கும். நம்ம கார்பரேட்டர் வண்டி மாதிரியே ஸ்லோ ஸ்பீட் ஆடாது, ஸ்டார்டிங் ட்ரபிள் அநியாயத்துக்கு வரும், வண்டி பெர்ஃபார்மன்ஸே சரி இருக்காது. அதனால் கரெக்டாக படிய வைக்கிறது ரொம்ப முக்கியம். நீட்டாக படிஞ்சிருச்சு. உட்கார வைக்கும்பொழுதும் ரொம்ப கவனமாக உட்கார வைக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா த்ராட்டில் பாடி இந்த பொசிஷனில் வரும். இப்போ நம்ம இப்படியே உள்ளே இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு M6 8ஆம் நம்பர் தலை இருக்கக்கூடிய M6 bolt, இதில் ஒரு போல்டு வரும், இதில் ஒரு போல்டு வரும். இதற்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக கால் அங்குலத்தில் வரக்கூடிய பிட்டு, இந்த மாதிரி பிட்டு தான் யூஸ் பண்ணணும். எப்போ அந்த பிட்டை கொடுப்பா, பிட்டை கொடு. பார்த்தீங்கன்னா தெரியுது, இப்போ நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது கால் அங்குல பிட்டு M8. M8 பார்த்தீங்கன்னா கால் அங்குல பிட்டு இப்படி தான் போட முடியும். நீங்கள் ரெகுலர் டூல்ஸ் வச்சு இதை ஒர்க் பண்ண முடியாது. கியர் லிவர் சைட்லேருந்து உள்ளே அனுப்பினோம்னா ஈஸியாக மாட்ட முடியும். ஓரிங் எடுத்துடக்கூடாது ராஜா.
ஓரிங் ஒன்ஸ் அகைன் படிஞ்சிருக்காங்கிறத செக் பண்ணிக்கிறோம். ஏன் உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? ஆ அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே பிடிச்சிக்கோ. இந்தா இல்லை அடியில் போடு. ஏறுதாப்பா?
ஆ ஏறுங்க.
நம்மள்ட்ட ராச்செட் டூல்ஸ் இருந்தால் கூட இந்த இடத்துல ராச்செட் போட முடியாது, இடிக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பண்ணணும். அவ்வளோதான், டைட் ஆகிடுச்சு. இந்த அளவு தான் வைக்கணும். அந்த பக்கம் பண்ணிடலாம். டைட் பண்ணிட்டோம். த்ராட்டில் பாடி வந்து மேனிஃபோல்டு கூட பட் ஆகிருக்கான்னா படிஞ்சிருக்காங்கிறத பார்க்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அக்யூரஸியாக படிஞ்சிருச்சு. எந்த கேப்பும் இருக்கக்கூடாது. நம்ம தப்பாக ஏதாவது மாட்டியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது படியாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏரோஸ் இழுத்து உட்கார வச்சிடுறோம். படிஞ்சிருச்சாப்பா?
இங்க கையிடுங்க. ஆ.
ஏர்ஹோஸ் படிஞ்சிருச்சு. அடுத்து டிபிஎஸ்க்கான ஒயர் மாட்ட போகிறோம். டிபிஎஸ் சென்சாருக்கான ஒயர் நீங்கள் கிளிப் அமுக்கும்போது டிக்குன்னு ஒரு சத்தம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஏசிவி சத்தத்தை பதிவு பண்ணு கிட்டக்குவா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஜெக்டர், பெட்ரோல் இன்ஜெக்டருக்கானது. பெட்ரோல் இன்ஜெக்டர் டைட் பண்ணிட்டியாப்பா? பெட்ரோல் இன்ஜெக்டர் அந்த பக்கம் பார்க்கலாம். இதை ஒயரை எப்படி எடுக்கிறது அப்படின்னு ஒரு டவுட் வரலாம். எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜூம் பண்ணுப்பா, கீழே இறக்கி ஜூம் பண்ணு, இங்கேருந்து ஜூம் பண்ணு. இங்கே ஒரு லைட்டாக ஒரு சின்ன லீஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் அழுத்துறேன், இதை அழுத்திட்டு ஓப்பன் ஆகிறது தெரியும் உங்களுக்கு, அவ்வளோதான். இதே போல் தான் எல்லா கிளிப்புமே இந்த BS6 வாகனங்களில் எல்லா கிளிப்புமே இப்படி தான் வரும், இப்படி தான் அவுக்கணும். அதற்கப்புறம் என்னென்ன ஏர் டியூப் அவுத்துருக்கோமோ, இந்த ஏர் டியூப் அவுக்கிறதெல்லாம் நான் அதில் காட்டலை. என்னென்ன ஏர் டியூப் எங்கெங்கே அவுத்துருக்கோமோ எல்லா ஏர் டியூப்பையும் கொடுத்துட்றோம். ஆக்சிலரேட்டர் கேபிள் மாட்டுறதுல ஒரு இஷ்யூ வரும். கேபிள் அவுத்து விட்ருக்கோம். இப்போ நம்ம எப்படி அவுக்குறோமோ, எப்படி வந்து இப்போ மாட்டுறோமோ அது மாதிரி தான் அவுத்தோம். இந்த வந்து ஹெட் வந்து இதில் ஒரு சின்ன ஸ்லாட் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். காட்டுப்பா, ஸ்லாட்டை வந்து இது பண்ணு.
இந்த ஸ்லாட் இருக்குது. இந்த ஸ்லாட்டில் இந்த கேபிள் போட்டுடுறோம். அப்படியே சுற்றி ஹேண்டில் பார் வந்து ரைட் சைடு திருப்பிக்கிறோம். கேபிள் நம்ம பக்கம் வரும். இப்படி எடுத்துடுறோம். இப்படியே தூக்கி இந்த இடத்துல இதனுடைய ஸ்டாப்பர் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இதனுடைய ஸ்டாப்பர் இங்கே வருது. இந்த ஸ்டாப்பரில் நம்ம மாட்ட போகிறோம். இந்த ஸ்டாப்பர் பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இந்த ஸ்டாப்பர் நம்ம வந்து த்ராட்டில் பாடி அவுக்கிறதுக்காக கழட்டணும். இதற்கான ஸ்க்ரூ இங்கப்பா. இதற்கான ஸ்க்ரூ பார்த்தா ஸ்க்ரூ வந்து ஃப்ளவர் ஹெட்டட் அலைன் கீ, ஒரு வித்தியாசமான அலைன் கீ இது. இந்த கீ இருந்தால் தான் இது பண்ண முடியும். இல்லை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அவுக்குறீங்கன்னா அடுத்த டைம் 8ஆம் நம்பர்னு சொல்லக்கூடிய M4 thread இதை போட்டுங்க. நீங்கள் இதை போட்டுடுறோம். இதை போட்டு இது ஃபுல் டைட் பண்ணணும். இப்போ நான் மாட்டி காட்டுறதுக்காக உங்களுக்கு ரெஃபரன்ஸுக்காக இதை போட்டுட்ருக்கேன். இப்போ நம்ம கேபிள் மாட்டினோம். கேபிளை இழுத்துட்டு அவ்வளோதான். கேபிள் வந்து தேவையான அளவு ப்ளே, மேலே டைட் பண்ணுமா கீழே டைட் பண்ணுமாங்கிறத கனெக்ட் பண்ணிவிட்டு தேவையான அளவு ப்ளே கொடுத்து கேபிள் மாட்டிடுறோம். இவ்வளவு தான் அந்த ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. அடுத்து பெட்ரோல் டேங்க் மாட்டி வண்டி ஸ்டார்ட் பண்ணணும். அதே போல் நமக்கு ஏற்கனவே டிஸ்டர்பாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஏன் ஜூமில் இருக்கா RR unit அவுத்து எடுத்திருக்கோம். இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா RR unit அவுத்து எடுத்திருக்கோம். நமக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னா இதெல்லாம் மாட்டிக்கணும். இப்போ பெட்ரோல் டேங்க் மாட்டிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதை பார்க்கலாம்.
BS6 Splendor பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் டேங்க் மாட்டுறதுக்கு முன்னே கவனிக்க வேண்டிய விஷயம், ஃபியூல் கேஜுக்கான அந்த சாக்கெட் இருக்குது. இதை வந்து கிராஸ் செக் பண்ணி இதனுடைய சாக்கெட் இங்கே வரும், பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே காட்டுப்பா, இங்கே காட்டுப்பா. வந்து ஃபியூல் இந்த சாக்கெட் தான் ஃபியூல் கேஜுக்கான சாக்கெட். இதையும் இதையும் கனெக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி உள்ள ஃபியூல் பம்பு இந்த பார்த்தீங்கன்னா இங்கே ஃபியூல் பம்பு சாக்கெட் தெரியுது. இந்த ஃபியூல் பம்பு சாக்கெட்டு இந்த இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னபடி இதை ரிமூவ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த கிளிப்பை அழுத்தி ப்ரெஸ் பண்ணி இப்படி ப்ரெஸ் பண்ணி தான் இதை அவுக்க போகிறோம். இதை மாட்டிக்கணும். அதே மாதிரி ஃபியூல் இன்ஜெக்டருக்கான பெட்ரோல் டியூப், இந்த டியூப் அவுக்கிறது எப்படிங்கிறதையும் நம்ம அடுத்து பார்ப்போம். இங்கே வரக்கூடிய வெண்ட்டு, ஏர் வெண்ட்டு டியூப், இந்த வெண்ட்டு டியூப் எங்கே வரும் அப்படின்னா கேனிஸ்டரில் வரும். இந்த பக்கத்துலேருந்து கேனிஸ்டர், இந்த கேனிஸ்டரில் இந்த டியூப் மாட்டிடணும். இவ்வளோ விஷயங்கள் கவனிக்கணும். இப்போ நம்ம டேங்கை உட்கார வச்சிடலாம். கேனிஸ்டர் டியூப் இங்கே மாட்டியாச்சு. அடுத்து ஃபியூல் கேஜ் மாட்டணும். உங்களுக்கு வெஹிக்கிள் அவுக்கும்போது தான் இதே மெத்தட் தான். அப்போ ஒயர் கனெக்ஷன்லாம் கொடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இன்ஜெக்டருடைய சாக்கெட் இருக்குது. இன்ஜெக்டருக்கு சொருக வேண்டிய சாக்கெட் இருக்குது. இந்த இன்ஜெக்டர் வந்து நம்ம டியூபை அப்படியெல்லாம் பிடிச்செல்லாம் இழுக்கக்கூடாது. இந்த இன்ஜெக்டரில் இது மாதிரி ஒரு லாக் போட்டிருப்பாங்க.
இந்த லாக் வந்து இதில் இருக்கக்கூடிய இந்த க்ரூவில் இன்செர்ட் ஆகிருக்கும். அப்போ நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஊசி அல்லது ஒரு மெலிச ஸ்க்ரூ டிரைவர் வச்சு இதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தான் எடுக்க முடியும். அதே மாதிரி இப்போ நம்ம இதை திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்தால் இங்கே காட்டுப்பா, இன்ஜெக்டரில் ஒரு ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. இன்ஜெக்டரில் ஒரு சின்ன ஸ்டெப் தெரியுது. இந்த ஸ்டெப்பில் போயிட்டு இது லாக் ஆனதுக்கப்புறமா லாக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா இந்த கிளிப்பை போடணும். போட்டால் தான் டியூப் வந்து நிற்கும். அப்படி இல்லை அப்படின்னா டியூப் ரன்னிங்கில் பிடுங்கிட்டு வந்துடும். அதே போல் இந்த லாக்கு கிடைக்காது, பக்கத்தில் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். கரெக்டாக அந்த க்ரூவில் வச்சு ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக லாக் ஆகிடும், டியூப் இழுக்க வராது.
தெரியல யுவராஜ் என்ன
லாக்கான சத்தம் கேட்கும் உங்களுக்கு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடுச்சு. வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா இப்போ எல்லாமே தெரிஞ்சிடும். ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த டியூப்பில் நமக்கு ஃபியூல் வரக்கூடிய ஃபீலிங் தெரியுது. ஸோ இப்போ வண்டி வந்து நல்லா ஃபுல்லாக ரேஸ் ஆடுறது நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து ஓட்டி பார்க்கணும். இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டேங்க்கு ஒரு ரப்பர் போடாமல் நம்ம விட்டுருக்கோம், அதை மாட்டிக்கணும். பெட்ரோல் டேங்க்கு 2 ரப்பர் வரும். எல்லாம் செட் பண்ணிட்டு இதற்கான போல்டு, இந்த இடத்துல வரக்கூடிய போல்டை போட்டு சீட்டு மாட்ட வேண்டியதான். ஒரு throttle பாடி cleaning அப்படிங்கிறது இவ்வளவு தான். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த சீட்டு மாற்றெல்லாம் நம்ம வந்து சீட்டை அவுக்கிறது எப்படி, டேங்கை அவுக்கிறது எப்படின்னு ஆரம்பத்தில் காட்டியிருந்தோம். அதே மெத்தடு தான்.